எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது, அதே மாதிரி இது குறிப்பாக இந்த 7 நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு மேலும் சிறப்பாக அமையும், அதற்கு உண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் சந்திரன், சுகஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னு வலம் வராங்க. இதனால் கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே 16/5/2025 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தன்னோட வேலைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. அதே மாதிரி செல்வ சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே நேரத்தில் மனதில் வீண் கவலைகளும் ஏற்பட சில வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் வேகம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மெத்தான போக்கானது நீங்கி வேகம் பிடிக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்லக்கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. அதே மாதிரி அதனால் உங்களுக்கு பல நன்மைகளும் கிடைக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமான ஒரு நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்கி நெருக்கம் காணப்படுங்க. அதே மாதிரி குழந்தைகளுடன் மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் காட்டுவீங்கன்னே சொல்லப்படுதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த செல்வாக்கும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எல்லாத்துக்கிட்டையுமே எளிதில் வசீகரிக்கும் திறமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க கூட விலகி விடுவாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே பற்றிய கவலைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படுத்தும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. சூரியன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. தொழிலில் அமோக வருமானம் பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பான ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. எந்த வகையிலாவது பொருள் வரவு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இருக்கும்.
அதே மாதிரி சந்திரனோட நகர்வுகள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலை கொண்டு வரும்னு சொல்லப்படுதுங்க. விளை நிலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் உண்டாக போகுதுங்க. அதே மாதிரி விவசாயத்தின் மூலமாக பல நல்ல முன்னேற போறீங்க. செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. எவ்வளவுதான் நெருக்கமான நண்பர்களாக இருந்தால் கூட ஆபத்து சமயத்தில் கைவிரிக்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாங்க. அடுத்தவங்களுக்கான நீங்கள் ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். ஆனால் கூட உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அதனால் பல மன நிம்மதிகளும் இழக்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாங்க. புதனானது 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் புதிய திருப்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம்னே சொல்லலாங்க. வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபடுறவங்க. குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான ஒரு காலமாக சொல்லப்படுதுங்க. பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி புது மனை வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் உங்களுக்கு இருக்குது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. உறவினர்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். சிறு வியாபாரிகள் பெரிய லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. கூட இருந்து குழிப்பறிக்க நினைத்த எதிரிகள் அனைத்துமே இருந்த இடம் தெரியாம மறைந்து போவாங்க. ராகு 5 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாங்க. கேது 11 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. உறவினர்களை அதிகம் நம்ப வேண்டாங்க. அது சிக்கலை உங்களுக்கு உண்டு பண்ணுன்னே சொல்லப்படுது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லப்படுதுங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட தன்னம்பிக்கை திறமையும் அதிகரிக்கும். அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு உங்களோட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க கூட விலகி நிற்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியை பற்றிய மனக்கவலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகுங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களோட தன்னம்பிக்கை திறமையும் அதிகரிக்கும். நுண்கலை கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையுங்க. குடும்பத்தில் நல்ல சந்தோஷ தருணங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாகவே வராமல் இருந்த பணங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு யோகமான காலனே சொல்லலாங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வருங்காலத்திற்கு தேவையான முதலீடுகளை அதற்குண்டான நபர்களிடம் ஆலோசனைகளை செய்து முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே மாதிரி பிரச்சனைகளை முறியடிக்கும் வல்லமை உங்களை வந்து சேருங்க. காரிய அனுகூலமும் கிடைக்கும். செல்வாக்கில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படுங்க.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி உழைப்பிற்கு ஏற்ற பலனும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தவங்களுக்கு கூட தற்போதைய காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுதுங்க. சில பேர்த்துக்கு இடமாற்றம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்குங்க. உடன் பணிபுரியறவங்ககிட்ட அனுகூலமும் உண்டாகும். தினமுமே கந்தசஷ்டி கவசம் படித்து வாங்க. முருகனை வணங்கினால் கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. எதிர்ப்புகளும் விளையுங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றிகளும் உங்களுக்கு உண்டாகுன்னே சொல்லலாங்க. தினமுமே இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே அமையுன்னு சொல்லப்படுது. விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய சில பரிகாரங்களை செஞ்சாலே போதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களில் வீர உணர்விக்கும் நியாய தர்மங்களுக்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ஜாதகத்தில் இருக்கும் 12 ராசிகளில் மேஷம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்குரிய ராசியாகவும் மகரம் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கிறது. இதில் செவ்வாய் பகவான் ஆதிபத்தியம் கொண்ட விருச்சகம் ராசி பற்றியும் அந்த ராசியில் வாழ்வில் சில சிறப்பான பலன்களை செய்கிற சில பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. 12 ராசிகளில் எட்டாவதாக ராசியாக வருவது தான் விருச்சகம் ராசியாகும். விருச்சகம் அப்படின்னாவே சமஸ்கிருத மொழியில் தேள் என்பதை குறிக்குங்க. இந்த ராசிக்கார அன்பர்களை பொதுவாகவே முன்கோபம் குணத்திற்கு பெயர் பெற்றவர்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. கோபம் வந்துருச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் சரிங்க, கடும் வார்த்தைகளால் தேள் போல கொட்டி விடுவாங்க. இந்த ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலானவங்களுக்கு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச தெரியாத குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்ங்க. நெருப்பு, போர் போன்றவற்றுக்கு காரகனான இருக்கும் செவ்வாய் பகவான் இந்த விருச்சிக ராசியின் அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு கோபக்குணம் அதிகம் உண்டாகிறது. விருச்சிக ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் பெற சில பரிகாரங்களை செஞ்சாலே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. இந்த ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பொருளாதார மேன்மையும் மிகுந்த அதிர்ஷ்டங்களையும் பெறதுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறுமே செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பித்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தாலே வாழ்வில் பல நல்ல மாறுதல்கள் உண்டாகுங்க. அதே மாதிரி மாதந்தோறுமே வரும் சஷ்டி கிருத்திகை தினங்களில் முருகப்பெருமானை வழிபடுறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. மாதத்திற்கு ஒரு முறையாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி செந்தூரம் சாற்றி வழிபடுறதுனால உங்களுக்கு ஏற்படவிருக்கும் தூரதஷ்டிகள் தோஷங்கள் அனைத்துமே போக்கும் ஒரு சிறந்த பரிகாரமாகவும் சொல்லப்படுதுங்க. உங்களோட வீடுகள் அல்லது கோயில்களில் இருக்கும் எறும்பு புற்றுகளில் இருக்கும் எறும்புகளுக்கு வெல்லம் கலந்த அரிசி இல்லைன்னா அரிசி மாவு போன்றவற்றை உணவாக நீங்கள் கொடுப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் துறவிகள், யாசகர்கள் போன்றவங்களுக்கு ரொட்டி மற்றும் இனிப்பான உணவுகளை நீங்கள் தானம் அளிப்பதாலும் உங்களோட கர்ம வினை பாதிப்புகளை நீக்கும். வயதால் மூத்தவங்களுக்கு மரியாதை அளிப்பதும் அவங்களோட ஆசைகளை பெறுவதும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளையும் கொடுக்குங்க. வாரத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் அரச மரத்தை வலம் வந்து வணங்குவதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரங்களை செஞ்சு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் விருச்சிக ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் தாராளமாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்குங்க. தாராளமாக நீங்கள் கால் பண்ணி பேசலாங்க. நீங்கள் விருச்சிக ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.